IPL 2025 Chennai Super Kings அணி பார்த்தீங்கன்னா படு மோசமாக சொதப்பிட்டிருக்காங்க. போற போக்க பார்த்தா பிளே ஆஃப்குள்ள வருவாங்களோ இல்லையோ அப்படின்ற நிலையில இருந்துட்டு இருக்காங்க. சென்னை அணியில ஒரு குறை இருந்துட்டு இருக்கு. அதை சரியாக செய்திருந்தால் கண்டிப்பாக 1-2 போட்டிகள்ல வென்றிருக்கலாம் அப்படின்னு ஒரு சிலருமே சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில ரவிச்சந்திரன் அஸ்வினை பேட்டிங்கிலுமே சரியாக பயன்படுத்தியிருக்க வேண்டும். கடந்த ஆண்டுல நடைபெற்ற TNPL தொடர்ல சேப்பாக்கத்துல அஸ்வின் தொடர்ந்து அதிரடி காட்டினாரு. குறிப்பாக பிளே ஆஃப் சுற்றுல அஸ்வின் தொடர்ந்து அதிரடியாக விளையாடி அரை சதங்களை குவித்தாரு. கோப்பையை வெல்ல முக்கிய காரணமாக இருந்திருக்காரு. இப்படி அதிரடி காட்டிய பேட்டரை சிஎஸ்கே சரியாக பயன்படுத்தல. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி கடைசி 4 ஓவர்களை தொடர்ந்து அதிரடி காட்ட முடியல. அப்படி இருந்துமே அஸ்வினுக்கு தொடர்ந்து பேட்டிங் வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கு. இது ஏன் அப்படின்றது தெரியல. கடந்த போட்டியில கூட பேட்டிங்கிற்கு சாதகமான ஸ்பிட்ச்ல பஞ்சாப் கிங்ஸுக்கு எதிராக அஸ்வின் டாப் ஆர்டர்ல வாய்ப்பு கொடுத்து அதிரடியாக விளையாட வாய்ப்பு கொடுத்திருக்க வேண்டும். ஆனா அதனையுமே சிஎஸ்கே செய்யல அப்படின்னு தொடர் குற்றச்சாட்டுகள் விழுந்துட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மீண்டுமுமே Dhoni அவர்கள் கேப்டன் பதவி ஏற்க போறார் அப்படின்ற ஒரு தகவலுமே வைரல் ஆகிட்டு இருக்கு. சோ இன்னும் 1 அல்லது 2 போட்டிகள்ல தோல்வி பெற்றால் கண்டிப்பாக சிஎஸ்கே பிளே ஆஃப் செல்ல வாய்ப்பே கிடையாது. ஆகையால Dhoni அவர்கள் கேப்டன்சியை கையில எடுக்க இருக்கார் அப்படின்ற செய்தி தற்போது வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இது போன்ற Cricket செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Updates சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.